ஈவினிங் ஆயிடுச்சு. பாப்பா வந்து தூங்கி ஏஞ்சிட்டா. ஏஞ்சோன்னே பாருங்கள், அவளுக்கு ரொம்ப சளியாக இருக்குது. அரமா அவன் மூஞ்சி பாருங்க, ரொம்ப டல்லாயிடுச்சு சளினால. அவளுக்கு சளி பிடிச்சாவே ஃபீவர் வேறு வரும். எனக்கு வேற பயமாக இருக்குது. அவள் அவங்க அப்பாவோட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கா. ஸோ ஈவினிங் டைம் பாருங்கள், எங்கள் அப்பா கூட சேர்ந்து உக்காந்துட்டு இருக்கா. ஸோ நம்ம ஈவினிங் டைம் போய் காஃபி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஏன்னா ஈவினிங் டைமில் காஃபி தானே குடிப்போம். பால் எவ்வளோ இருக்குது? அச்சோ, பால் வேறு தீந்தே போச்சுங்க. பாருங்கள் எத்தனோண்டு இருக்குது. இதில் வேறு நானும் ஆராவும் ஷேர் பண்ணி குடிப்போம். பால் வேறு தீந்து போச்சு. ஸோ கம்மியாக தான் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குது. இதுலேயே வந்து நானும் ஆராவும் ஷேர் பண்ணி குடிக்க போகிறோம். முதல்ல அவளுக்கு வேணுமான்னு கேட்டுக்கலாம். என்ன காஃபி வேணுமா? வேணுமா காஃபி? ஆ வேணுமா? இங்கே பாருங்க, அவளுக்கு சளி பிடிச்சி கண்ணுலலாம் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. என்னதுமா வேணும்? என்னம்மா வேணும்? அப்படி பல்லு விளக்க பேஸ்ட் வேணுமா? இப்போ டைம் என்ன? ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் போய் ஆராதனா பாருங்க, பேஸ்ட்டு கேட்குறா. பேஸ்ட்டு கொடுத்தா விளக்குவியா? எல்லாம் ஏஞ்சிதுக்கப்புறம் விளக்குவாங்க. நீங்கள் தூங்குற டைம் விளக்குறேங்கிறீங்க, பரவாயில்லையா? காதில் சொல்லணுமா? காதில் பாருங்க என்ன சொல்லுவான்ட்டு. பேஸ்ட்டு காதில் வந்து பேஸ்ட் வேணும்னு என் பிள்ளை சொல்கிறா. என்னம்மா வேணும்? பேஸ்ட் வேணுமா? எதுக்குங்க? என்ன பண்ணுவாங்க? பண்ணி காமிங்க. எப்படி பல் விள பல் விளக்கி காமிங்க. அவளுக்கு வெக்கம் வந்துருச்சு ஆராதனாக்கு. ஆமா தானே? அவ்வளோதான், அவளை கேமரா பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க எவ்வளோ சளி. ஆ பால் சுண்டுதான் இருக்கலாம். நம்ம கொஞ்சம் காஃபி மட்டும் கலந்துட்டு போயிடலாம். அப்புறமா கொஞ்சம் சர்க்கரை. ஆக்சுவலி என்ன கண்டென்ட் எடுக்கிறதுனே தெரியல. ஓகே, நம்ம இப்போ நார்மலாக என்ன பண்ணுறோமோ அதுவே வீடியோ எடுத்து போடலாம். சர்க்கரை வேணாமா? சர்க்கரை ஏமா அவ்வளோ சளியாக இருக்குது தானே? சளி நல்லா இருந்ததுக்கப்புறம் அம்மா சர்க்கரை தரேன். ஓகே தரண்டி சொல்லும். பால் வேற சுண்டிக்கிச்சு. இருக்கிற பால் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்குவோம். பால் பாருங்க எவ்வளோண்டு இருக்குன்னு. நான் கவனிக்கல தீர்ந்தது. இதை கலக்கி அவளுக்கும் நானும் கலந்து சாப்பிட்றதுக்குள்ளார சர்க்கரை வேற கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நானும் ஆரா பாப்பாவும் கலந்து சாப்பிடுவோம். அவ்வளோதான். ஆரா பாப்பா காஃபி ஆற்றி குடிவான். எப்பயுமே ஆற்றி தான் குடிப்பான். இப்போ ஆற்றிட்டு இருக்கா. அதில் வந்து பாதி கீழேயே போயிடும். ஆமாம் தானே ஆராதனா? மேலே ஊற்றிக்க, அதை சுட்டுடும். அம்மோ ஆராதனா இங்கே பாரு.
இங்க பாருங்க, எவ்வளோ அழகா ஆராதனா ஊதுறா பாருங்க. நல்லா இருக்கா காஃபி? குடிச்சிட்டு தான் சொல்லுவா. குடிமா. நல்லா இருக்கா? உங்ககிட்ட தானே கேட்குறேன், அம்மாக்கு பதில் சொல்ல மாட்டியா? சூப்பரா இருக்கா? சரிம்மா, ஓகே, பாய் சொல்லிடுங்க. நம்ம வீடியோ கட் பண்ணிக்கலாம். இங்க பார்த்து சொல்லிடுங்க, பாய்.